வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தற்போது அரசியல் நிலவரங்கள் சற்று எதிர்மறையான கோணத்தில் பயணிப்பதாக இருக்கிறது. குறிப்பாக அரசியல் மாற்றம் ஒன்று மக்களால் ஏற்படுத்தப்பட்டு மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்த நிலையிலே இப்பொழுது அது குறித்து சில விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அதே நேரத்திலே சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லாத பிரேரணை கொண்டு வரப்படும் என்கின்ற விடயத்தை எதிர்க்கட்சி இப்போது அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அவருடைய கல்வி தகமை தொடர்பாக ஒரு பொய்யான தகவல் வெளிப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் அந்த கல்வி தகமையிலே எந்த விதமான விடயங்களும் இல்லை, அதற்கும் சபாநாயகர் பதவிக்கும் சம்பந்தம் இல்லை, அது அனுபவ ரீதியிலானது. எனவே அது கல்வி தகமையால் அவரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்காக இவ்வாறு பொய்யான கல்வி தகமை ஒன்று பதியப்பட்டது என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே ஜப்பானிலிருந்து அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு கலாநிதி பட்டம் அவரிடம் இல்லை என சொல்லப்பட்ட பின்னர் நம்பிக்கையில்லாத பிரேரணையை எதிரணி கொண்டு வர முடிவெடுத்திருக்கிறது. இந்த நிலையிலே நம்பிக்கையில்லாத பிரேரணை குறித்து நமக்கு எந்த கவலையும் இல்லை, எங்களிடம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கிறது, அதனை பயன்படுத்தி இலகுவாக தோற்கடித்து விடுவோம் என ஆளும் தரப்பு தெரிவிக்கிறது. இந்த நிலையிலே இந்த நம்பிக்கையில்லாத பிரேரணையை தோற்கடிப்பதற்காகவா முதல் தடவையாக இந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பயன்படுத்த போகிறது? அவ்வாறு இருப்பின் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு எதிராக, அதாவது ஹேலிய ரம்புக்கலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வந்த போது அதனை எந்தவித மக்கள் சார்ந்த நலனும் இல்லாமல் தோற்கடித்த விடயம் ஞாபகப்படுத்தப்பட்டு, எனவே அதற்கும் இதற்கும் எந்த விடயம் வித்தியாசம் இருக்கிறது என்கின்ற கேள்விகள் எழுப்பப்படும். எனவே இது சார்ந்து பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வடகை பொறுத்தவரையிலே எலி காய்ச்சல் பரவல் அதிகரித்திருக்கிறது. அது குறித்து பல தொற்றாளர்கள் இனங்காணப்படுகிறார்கள். எனவே உரிய வகையிலே சிகிச்சையை பெறுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் காய்ச்சலேனும் வைத்தியசாலையை நாடுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு செய்திகளுக்குள்ளே நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, வரணியில் ஐவருக்கு மர்ம காய்ச்சல், ஐவரும் ஒரே பகுதியைச் சேர்ந்தவர்கள், ஒருவருக்கு தீவிர சிகிச்சை என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் எலி காய்ச்சலும் மர்ம காய்ச்சலும் தீவிரமாக பரவி வரும் நிலையிலே வரணியில் உள்ள குறிப்பிட்ட பிரதேசத்தில் குறிப்பிட்ட பிரதேசத்திலே இருந்து ஐந்து பேர் நேற்று பருத்தித்துறை மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்தில் இந்த மர்ம காய்ச்சல் தொடர்பான பல விடயங்கள் திரு கேதீஸ்வரன் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்களாலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதார பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் தெரிவித்தது. ஏழு வரை இறப்புகள் வரை இதுவரை பதிவாகி இருக்கிறது. பருத்தித்துறை கரவெட்டி சாவகச்சேரியிலே அதிகளவிலே தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள். விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு இது பரவ வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே வெள்ள நீரோடு பழகக்கூடியவர்கள் அல்லது தொடுகையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நோய் பரவும் எனவும், கால்நடைகள் வளர்ப்போருக்கும் இந்த நோய் பரவ வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே உரிய பாதுகாப்பு அங்கிகளோடு தங்களுடைய கடமைகளில் ஈடுபடுமாறும் பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனிடத்திலே முன்பக்க செய்திகளில் மயங்கி விழுந்து விழுந்தவர் மரணமடைந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பெருந்தொகை கஞ்சாவோடு காரைநகரிலே இருவர் கைதாகி இருக்கிறார்கள். அது குறித்த செய்தியும் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் காரைநகர் கசூரினா கடற்கரை அண்மித்த பகுதியிலே இருநூற்று பதினான்கு கிலோ கஞ்சாவோடு இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. நம்பிக்கையில்லாத தீர்மானம் நமக்கு ஒரு விடயமே அல்ல, தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. நாடாளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் இருப்பதால் சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லாத பிரேரணை எமக்கு ஒரு விடயமே அல்ல என ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்திலே கொழும்பிலிருந்து வந்த குழு யாழிலே நேற்று தீவிர ஆய்வு என்கின்ற விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பரவி வரும் மர்ம காய்ச்சலால் மர்ம காய்ச்சலால் மர்ம காய்ச்சல் மாத்திரமல்லாமல் எலி காய்ச்சலும் அங்கே இருக்கிறது. எனவே இது குறித்து சுகாதார அமைச்சு தொற்று நோயியல் பிரிவினர் நேற்று யாழ்ப்பாணத்திலே பல விசாரணைகளையும் பல பகுதிகளிலே கள ஆய்வுகளையும் நடத்தியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே வரலாற்றின் மோசமான பக்கத்திலே பதிவாகுவாரா சபாநாயகர் ரன்வல என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தி பார்க்கப்படுகிறது. சபாநாயகர் அசோகர் ரன்வலவுக்கு எதிராக நம்பிக்கை இல்லாத பிரேரணை முன்வைக்கப்படும் பட்சத்திலே அது சபாநாயகர் ஒருவருக்கு எதிரான மிக குறுகிய காலத்தில் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லாத தீர்மானமாக அமையும் என சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கை இல்லாத தீர்மானம் என்கின்ற தலைப்போடு செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் எம்பி ஆகிறார் மனோ கணேசன், முடிவுக்கு வந்தது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் குழப்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பிலே நாடாளுமன்றத்திலே தேர்தலை எதிர்கொண்டருவான மனோ கணேசன் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அது மாத்திரமல்ல, நான்கு பேர் இப்பொழுது பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். அவற்றை நாங்கள் இனி வருகின்ற பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். மனோ கணேசன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவானது ஒரு மிக நல்ல விடயம் எனவும் தமிழர் தரப்பிலே குரல் கொடுக்கக்கூடியவர் எனவும் பல வாழ்த்துக்கள் அங்கே பதிவாவதையும் சமூக வலைத்தளங்களிலே பார்க்க முடிகிறது. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் முன்னாள் ஆளுநர் ஆளுநர் அசாத் சாலியின் அடிப்படை உரிமை மீறப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்மையில் அவர் கைதாகியிருந்தார், அது குறித்தே அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கொழும்பிலே ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்த கருத்து மூலம் இனங்களுக்கிடையே முரண்பாட்டை உருவாக்கினார் என்கின்ற குற்றச்சாட்டிலே மேல் மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அங்கே குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. உயர் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு, இழப்பீடு வழங்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்து விரிவான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சிறை கைதி ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு சிறைச்சாலை அலுவலர்களால் அழைத்து வரப்பட்ட சிறை கைதி ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். வழக்கொன்றுக்காக யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்துக்கு அழைத்து வரப்பட்ட ரத்னசிங்கம் சந்திரகுமார், அவருக்கு வயது நாற்பது, இவரே உயிரிழந்திருக்கிறார். மாரடைப்பு காரணமாகவே இந்த இறப்பு சம்பவித்திருப்பதாக உடற்கூற்று பரிசோதனையிலே தெரிய வந்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே நகர்ந்து செல்கிறது. அதே நேரத்திலே சித்திரவதை முறைப்பாடுகளே அதிக அளவில் கிடைப்பதாக மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகங்களுக்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளில் அநேகமானவை சித்திரவதைகள் தொடர்பான முறைப்பாடுகளாகவே காணப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். மீன்பிடிக்க சென்றவர் வலிப்பு வந்து இறந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. ஆற்றிலே மீன்பிடிக்க சென்றவர் வலிப்பு வந்ததை அடுத்து ஆற்றுக்குள் விழுந்து உயிரிழந்திருப்பதாகவும் கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உழவனூர் பகுதியிலே சிவில் பாதுகாப்பு திணைக்களத்திலே பணிபுரியும் கணேசமூர்த்தி குலேந்திரன் வயது முப்பத்தி மூன்று என்பவரை இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே இலங்கையை கட்டியெழுப்ப அரபு ராச்சியம் ஒத்துழைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அபிவிருத்தி அடைந்த இலங்கையை கட்டியெழுப்ப போவ கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற வேலை திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க ஐக்கிய அரபு அமீரகம் இணக்கம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு குறைக்கப்பட்டது பாதுகாப்பு என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி எதிர்கொள்கின்ற பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்த அறிக்கைகள் மீளாய்வு செய்யப்பட்ட பின்னர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பாளர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு நூற்று பதினாறு பேரிலிருந்து அறுபதாக பாதுகாப்பாளர்கள் குறைக்கப்பட்டிருக்கிறார்கள். ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த மூன்று டிபெண்டர் ரக வாகனமும் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் பாதுகாப்பு எண்ணிக்கை ஐம்பத்தெட்டாகவும் குறிக்கப்பட்டிருப்ப குறைக்கப்பட்டிருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பும் எதிர்காலத்தில் குறைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறுமி துஷ்பிரயோகம் முப்பது வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை குற்றவாளியாக இனங்கண்ட திருகோணமலை மேல் நீதிமன்றம் குற்றவாளிக்கு முப்பது வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்குமாறு திருகோணமலை நீதிமன்றம் உத்தரவிட உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பிப்ரவரியிலே நயினாதீவு குறிகட்டுவான் புதிய படகு சேவை ஆரம்பமாகும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இரணைமடுவின் வான்கதவுகள் பகுதியளவிலே திறக்கப்பட்டிருக்கிறது. குறித்த புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பயிரழிவை தடுக்க குரங்குகளுக்கு கருத்தடை, அதாவது பயிரழிவை நிவர்த்தி செய்யும் சமூகமயமாக்குகின்ற விடயங்கள் அவை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்திலே குரங்குகளுக்கு கருத்தடை செய்யும் முன்னோடி வேலை திட்டம் மாத்தளையிலே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறித்த குரங்குகளால் அந்த பகுதி மக்கள் பெரும் இன்னல்களை சந்திப்பதாக சொல்லப்படுகிறது. அவை குறித்து அந்த செய்தி விரிவாக செல்கிறது. யாழ்ப்பாணத்திலே சோழர் அனுமதியிலே முறைகேடு, இலங்கை மின்சார சபை அநீதி ஆணைக்குழு நடவடிக்கை என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே சோழர் அனுமதி வழங்கல் தொடர்பிலே இலங்கை மின்சார சபையில் யாழ் பிராந்திய பொறியியலாளர் அலுவலகம் தவறிழைத்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ள இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பாதிக்கப்பட்ட பாவனையாளர்களுக்கு உடனடியாக நீதி வழங்குமாறும் பணித்திருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பயிரழிவு பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லட்சம் இழப்பீடு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையை தொடரவும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது எலி காய்ச்சல் தொடர்பான செய்தி. அவை தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது நாற்பத்தி நான்கு பேர் சிகிச்சை பெறுவதாக சுகாதார பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறது. அது குறித்த புகைப்படத்தோடு கூடிய செய்தி பார்க்கப்படுகிறது. காய்ச்சல், உடம்பு வலி, மூட்டு வலி, கண் சிவத்தல், சிறுநீர் கழிப்பதிலே குறைபாடு இவ இவ்வாறான அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக வைத்தியசாலையை நாடுமாறு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எலிக்காய்ச்சல் யாழ்ப்பாணத்திலே வேகமாக பரவி வருகிறது. இது தொடர்பிலே மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது மருத்துவ நிபுணர் செல்லத்துரை பிரசாந்த் அறிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. கொழும்புத்துறையிலே விபரீத முடிவெடுத்த பத்தொன்பது வயது யுவதி மரணமடைந்திருக்கிறார். யாழ் கொழும்புத்துறையிலே விபரீத முடிவெடுத்த பத்தொன்பது வயது யுவதி ஒருவர் மரணமடைந்திருக்கக்கூடிய செய்தியாக அது பதிவாகி இருக்கிறது. யாழ் சிறை கைதி மரணமடைந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு மனிதாபிமான அணுகுமுறை அவசியம், இந்திய உயர்ஸ்தானிகர் கடற்தொழில் அமைச்சரிடம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் அந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போது எடுத்திருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி உழவனூர் பகுதியிலே ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற குடும்பஸ்தர் பலியாக இருக்கக்கூடிய துயர செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அல்வாயிலே சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஊழல் மற்றும் மோசடிகளை கட்டுப்படுத்த ஒத்துழைப்போம் ஜனாதிபதியிடம் கனடிய தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. எலி காய்ச்சலிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்கின்ற ஒரு கட்டுரையும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் உட்பக்கத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தலைப்பு உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பயிர் சேதங்கள் ஹெக்டேர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு விவசாய பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லாத பிரேரணை தொடர்பான செய்தி வலம்புரி பத்திரிகையின் உட்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிகளை தட்டி தூக்கியது அனுர அரசு என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மின் மாஃபியாக்களை கட்டுப்படுத்தாமல் கட்டணங்களை குறைக்க முடியாது மின்சார பொதுச்சேவை சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய ஊடக சந்திப்பிலும் பல விடயங்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அதிலே அந்த சபைக்கு பொறுப்பானவருடைய மனைவியின் பேரிலே இருக்கக்கூடிய தனியார் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து மின் கொள்வனவு செய்வது தொடர்பாக அங்கே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது பொய்யான தகவல் என நேற்றைய தினம் ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அந்த விடயங்கள் விரைவிலே வெளிப்படுத்தப்படும் என அங்கே பல செய்தியாளர்கள் தங்களுடைய கருத்துக்களிலே பதிவு செய்திருந்தார்கள். இறந்த நிலையில் கரை ஒதுங்கிய ராட்சத திமிங்கலத்தினுடைய புகைப்படத்தோடு ஒரு செய்தி இந்திய செய்தி பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. யாழில் சோழர் அனுமதியில் முறைகேடு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் உடனடியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவோடு தொடர்பு கொள்ள முடியும். அதே நேரத்திலே அசாத் சாலி கைது சட்டவிரோதமானது உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி கைது செய்யப்பட்டமை சட்டவிரோதமானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய வலம்புரி பத்திரிகையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது யாழில் எலிக்காய்ச்சல் பரவல், இது இருவருக்கு தொற்று நோய் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனைய தொற்றாளர்கள் தொடர்பாக அது ஒரு மர்மமான காய்ச்சலாகவே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பருத்தித்துறை, கரவெட்டி, சாவச்சேரி பகுதிகளிலே அதிக அபாயம் இருப்பதாக சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. தடுப்பு மருந்துகளை வழங்கும் நடவடிக்கை ஆரம்பமாகி இருக்கிறது. பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக உயர்வடைந்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லாத பிரேரணை, பொதுஜன பெரமுன தீர்மானம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. சபாநாயகர் அசோக ரங்வல அவருக்கு எதிராக இந்த நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வரப்பட இருப்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளில் தனிமையில் வாழ்ந்த முதியவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய திரு செய்தி, மயங்கி விழுந்த கைதி மரணமாக இருக்கக்கூடிய செய்தி போன்றவையும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மருத்துவமனைகளில் ஆய்வு நடத்திய தொற்று நோய் தடுப்பு பிரிவு நிபுணர்கள் அபாய பகுதிகளில் இன்று ஆய்வு நடத்துவார்கள் என்கின்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு நிபுணர் குழு இன்று யாழ் வருகை தர உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் எலி யாழ்ப்பாணத்திலே எலிக்காய்ச்சல் பரவலை உறுதிப்படுத்தக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் இப்பொழுது இருக்கிறது. இந்த நிலையிலே சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவிலிருந்து மற்றொரு நிபுணர் குழுவும் யாழ்ப்பாணம் வருகை தர இருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஆயிரத்து தொள்ளாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாட்டினை வந்தடைந்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள நாட்டு அரிசியை இருநூற்றி இருபது ரூபாவுக்கு வழங்கலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ நாட்டு அரிசியை குறைந்தது இருநூற்றி இருபது ரூபாவுக்கு வழங்க முடியும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்திலே tamil கட்சிகள் பிரிந்து நிற்க முடியாது, ஒற்றுமைக்கான சகல முயற்சிகளையும் எடுக்கிறோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. புதிய அரசியலமைப்பின் ஊடாக tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு விடயத்திலே tamil தரப்புகள் ஓரணியாக பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் கூறியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மின்சார சபை மாஃபியாக்களை ஒழிக்காமல் மின் கட்டண குறைப்பு சாத்தியமில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மனோவுக்கு என்கின்ற விடயமும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவான செய்திகள். உட்பக்க செய்திகளிலே எரிபொருள் நெருக்கடி ஏற்பட எந்தவித வாய்ப்பும் இல்லை, பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு ஆதரவு வழங்க அமீரகம் இணக்கம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நல்லூரில் இன்று கார்த்திகை உற்சவம் என்கின்ற விடயங்கள் புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கின்றன. யாழில் மழையால் பதினேழு பேர் பாதிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு பிப்ரவரி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே புதிய மகப்பேற்று விடுதி அமைக்க கோரி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மகஜர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் உரிய வசதிகளை கொண்ட மகப்பேற்று விடுதி இல்லாதது நீண்ட கால குறைபாடாக இருப்பதாகவும் இந்த நிலையிலே புதிய மகப்பேற்று விடுதியை அமைக்க கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பால்நிலை ஒப்புரவு பற்றிய ஆய்வு மாநாடு தொடர்பான விடயங்கள் புகைப்படங்களோடு தரப்பட்டிருக்கின்றன. மேலும் பல செய்திகள் பார்க்க முடிகிறது. கவிஞர் வில்வரத்தினம் நினைவாக நயினை வைத்தியசாலைக்கு உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. சிரியா மீது இரண்டு நாட்களில் ஐநூறு முறை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஆயுத கிடங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அது அவை சார்ந்த விடயங்கள் புகைப்படங்களோடு தரப்பட்டிருக்கின்றன. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு குரங்குகள் மீது பழி சுமத்தி தப்பிக்க அரசு முயற்சிப்பதாக அரசியல் விமர்சனம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. வவுனியால் இடம்பெற்றிருக்கக்கூடிய விசேட நிகழ்வுகள் தொடர்பான செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கில் திடீரென உயிரிழந்த சிலருக்கு எலிக்காய்ச்சல் உறுதியாகி இருக்கிறது. தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் பரிசோதனை அறிக்கையிலே இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. யாழ் வந்தது விசேட வைத்தியர் நிபுணர் குழு என்கின்ற விடயங்கள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாகவும் அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன.
மேலும் முன்பக்க செய்திகளில் சஜித் அணி தேசிய பட்டியலில் மனோ, நிசாம், முகமது சுஜீவ் ஆகியோர் உள்நுழைய இருக்கிறார்கள் பாராளுமன்றத்துக்கு. அதே நேரத்திலே சபாநாயகருக்கு எதிராக வருகிறது பிரேரணை பொதுஜன பெரமுன அறிவித்திருக்கிறது. அதை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கொழும்பு துறைமுகத்தின் செயற்பாட்டை ஆரம்பிக்குமாறு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதானி நிறுவனத்திடம் அரசு இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் கைதி மயங்கி விழுந்து உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஊழலை கட்டுப்படுத்த கனடா முழு ஒத்துழைப்பு என்கின்ற விடயம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இந்திய மீனவர் பிரச்சினை குறித்து சந்திரசேகர் சந்தோஷியா பேச்சு நடத்தி இருக்கிறார்கள். புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தீர்வு விடயத்திலே tamil கட்சிகள் ஒரு தரப்பாக பயணிக்க வேண்டும் என சத்தியலிங்கம் எம்பி தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் சில கட்சிகள் நேற்றைய தினம் நடத்திய ஊடக சந்திப்பிலே அதற்கு வாய்ப்பில்லை என வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த கட்சி சார்ந்து அதிக ஆசனங்களை பெற்று அதன் மூலமாகவாவது நாங்கள் பாராளுமன்றம் செல்லலாம் என்கின்ற கனவில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இவ்வாறு அனைவரும் ஒன்றித்து பயணிக்கின்ற போது வெவ்வேறு ஆசனங்கள் வெவ்வேறு கட்சிகளுக்கு பதிவாகும். கிட்டத்தட்ட ஆறு ஆசனங்களே வடக்கிலே பெற முடிகிறது. எனவே இதற்கு பல தரப்பினர் எதிர்த்து நிற்பதையும் நேற்றைய செய்திகளிலே பார்க்க முடிந்திருந்தது. சிம்மாசனத்தை அகற்றிவிட்டேன் என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. சிம்மாசனம் போன்று தனது அமைச்சில் இருந்த கதிரையை அகற்றி பொதுமக்கள் என்னுடன் சமரசமாக கலந்துரையாடக்கூடிய வகையிலே கதிரையை மாற்றி அமைத்திருக்கிறேன் என கே டி லால்காந்த தெரிவித்திருப்பதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கை மின்சார சபையை ஆக்கிரமிக்கின்ற மாஃபியாக்கள் தொடர்பான செய்திகளும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.